Mix பண்ணிவிட்டு சுடு தண்ணியை விடுவோம். குழைப்போம். நாங்கள் எடுப்போம். குழப்பட்டு நாங்கள் இடியப்பம் எல்லாம் புழிஞ்சிருக்கிறோம். இனி அவிச்செடுப்போம். அதாவது வடிக்குள்ளே வச்சு தான் என்னென்ன இடியப்பம் என்னென்னா புட்டு என்னென்ன நாங்கள் அவிக்கிறது அவிய வைப்போம். விடுவோம். இடியப்பம் நல்லா அவிஞ்சு வர வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். வடகைக்கிறதுக்கும் தண்ணியை விட்டுட்டு பாருங்க நல்லா கொதிச்சு.
வணக்க நண்பர்களே, வாங்கோ இடியப்பம் சமைக்க போகிறேன். எப்படி செய்கிறேன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். அதுக்கு கோதுமை மாவும் அரிசி மாவும் இப்போ எடுத்து கலந்து வச்சுக்கிறேன்.
பாருங்க, கொஞ்சம் உப்பையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். உப்பு மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடு தண்ணியை விடுவோம். தண்ணியை விட்டு வடிவாக குழைப்போம். இன்னும் குழவடையில் இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணியை விட்டுட்டு நாங்கள் எடுப்போம். குழப்பட்டு வந்தது இடியப்பம்.
இடியப்பம் அவிக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கிறேன்.
இடியப்பம் புளிய போகிறோம். இடியப்பமும் ஒரு சொதியும். நாங்கள் இடியப்பம் எல்லாம் புழிஞ்சிருக்கிறோம். இனி அவிச்செடுப்போம். இனி இப்போ இதை நாங்கள் தட்டில் அடுக்குவோம். இப்படியே அது வடிக்குள்ளே வச்சு தான் என்னென்ன இடியப்பம் என்னென்னா புட்டு என்னென்ன நாங்கள் அவிக்கிறது. இப்படி ஒன்று வைப்போம், இப்படி ஒன்று வைப்போம். இப்போ நாங்கள் இதை இனி அவிய வைப்போம். இடியை போட்டு விடுவோம். இடியப்பம் நல்லா அவிஞ்சு வரட்டும். இப்போ இடியப்பம் அவிஞ்சது. இனி நான் இதை இறக்கி எடுக்க போகிறோம். பாருங்க, நாங்கள் இடியப்பத்தை இறக்கி எடுக்கிறோம். உடனுக்குடனே சுட சுட எடுக்கிறோம். இதே போல் எல்லா இடியப்பத்தையும் அவிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம். இப்போ பாருங்க, இடியப்பத்துக்கு நான் சொதி செய்ய போகிறேன். அதுக்கு வெங்காயமும் இது அம்பர்லங்காய் அதை இங்கே பிரிச்சுக்கு வச்சு இந்த கலரில் வந்துட்டு அதுவும் கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறோம். புளி விடாமல் அதை போட போகிறோம். இது வந்து தக்காளி பழமும் சவ் சவ் காயும் கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறோம்.
இவ்வளோ தான் இப்போ சொதிக்கு தேவையான சாமான்கள். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை தாளித்து தான் நான் வைக்க போகிறேன். வாங்கோ பார்ப்போம்.
இப்போ நாங்கள் சொதி வைக்க போகிறோம். அதுக்கு வதக்கியே வைக்க போகிறோம். அதுக்கு சொட்டு எண்ணெயை விடுவோம். கொஞ்சம் கடுகு, சீரகம், வச்ச வெங்காயம் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். வதங்கி வரட்டுக்கும் உள்ளி சொல்ல மறந்துட்டேன். இப்போ உள்ளியும் கொஞ்சம் வெட்டி அதையும் நான் போடுறேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். வெங்காயம் பொன்னிறமாக பொரிபட்டுட்டு இனி நாங்கள் இதுக்குள்ளே இந்த அம்பர்லங்க இதை போடுவோம். அதை சவ் சவ் தக்காளி பழத்தையும் நாங்கள் போடுவோம். வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதுக்குள்ளே டீ குடிச்சுக்க இருந்தால் கருவேப்பிலையை நான் அதை பிச்சு போட்டு விட்றேன். ரெண்டு வரத்துக்கும் டீ குடிச்சிக்க இருந்தால் ரொம்ப அதையும் நான் போட்டு விட்ருக்கேன். வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா வடிவாக வேந்ததுக்கும் கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு விடுவோம். இது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் சொதி. இது ஓகே. கொஞ்சம் மஞ்சத்தூளை போடுறோம், கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். தக்காளி பழமெல்லாம் கரைஞ்சி வந்துட்டு இனி இதுக்குள்ளே நாங்கள் தண்ணியை விட போகிறோம். தண்ணியை விடுவோம். தண்ணியை விட்டுட்டு உப்பு போட போகிறோம். உப்பையும் போட்டுட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா கொதித்து வரட்டுக்கும். கொதித்து வர பாலை விட்டு இறக்க சரி. நல்லா கொதித்து வர உங்களுக்கு அது பிறகு காட்டுறேன். இந்த இடியப்பமும் அவிஞ்சு முடிஞ்சது.
பாருங்க, சொதி நல்லா கொதித்து தண்ணி கொஞ்சம் வற்றிட்டு இதுக்கு இனி பாலை விடுவோம். அதாவது கிரீம் கிரீமை கொஞ்சத்தை விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். பாருங்க, பால் சொதி ஓகே. அடுப்பை நிப்பாட்டி விட்டுடலாம். பாருங்க, நல்லா கொதித்து வந்துட்டு ஓகே. சொதியை மாற்றி வச்சாச்சு. சொதியை இறக்கி நான் ஒரு சட்டிக்குள்ளே மாற்றி எடுத்துருக்கேன். இந்தியாவில் இடியப்பம் வச்சுருக்கு பாருங்க, நல்லா சொப்டாக இருக்குது இடியப்பம்.
இரவு சாப்பாடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.